குழந்தை raw mind level, raw mind R A W, அந்த நிலையில் தான் இருக்கும். கண்கள் திறந்திருக்கும் பிறந்த குழந்தைக்கு, ஆனால் அது பார்ப்பதில்லை. காதுகள் திறந்திருக்கும், கேட்பதில்லை. பிறந்த குழந்தை கண்கள் திறந்திருக்கும், பார்ப்பதில்லை. காதுகள் திறந்திருக்கும், அது கேட்பதில்லை. பிறகு அந்த குழந்தைக்கு மூக்கு சுவாசிக்க முடியும், ஆனால் நுகர முடியாது. நாக்கு இருக்கும், சுவைக்க முடியாது. கைகால்கள் இருக்கும், அது எதையும் தொட்டு உணர்வதில்லை. இதுதான் பிறந்த குழந்தை. ஆனால் தாலாட்டு பாடுகிற தாய், கண்ணே நீ உறங்கு, கண்மணியே நீ உறங்கு, யாரடித்து நீ அழுதாய், அடித்தாரை சொல்லி அழு, ஆறடித்து நீ அழுதாய், அடித்தாரை சொல்லி அழு அப்படிம்பாங்க. நிச்சயமாக அது அடித்தவரை சொல்லி அழவும் போவதில்லை, அதை யாரும் அடிக்க போகிறதும் இல்லை. ஆறடித்து நீ அழுதாய் என்ற கேள்வி அதற்கு புரிய போவதும் இல்லை. இது வேடிக்கை போல் சொல்லுகிறேன், கவனித்து பார்த்தால் தெரியும். நீங்கள் உங்கள் திருப்திக்கு சொல்லிக்கொள்ளலாமே தவிர அது குழந்தையை போய் அடைவதில்லை. பிறந்த குழந்தையை ஆறடித்து நீ அழுதாய், அடிச்சாரை சொல்லி அழு, ஆகினைகள் செய்திடுவேன். அத்தையை அடித்தாலோ, புருஷனுடைய தங்கச்சி அத்தை அடித்தாலோ அரளிப்பூ செண்டாலே. அரளிப்பூ என்பது விஷச்செடி. அடித்தா கூட அத்தை அரளிப்பூவில் தான் அடிப்பாளாம். இவங்க தம்பி, அந்த அம்மாவுடைய அந்த பெண்ணுடைய தம்பி மாமா, மாமன் அடித்தானோ மல்லிகை பூ செண்டாலே. இது உள் உள்நாட்டு பிரச்சனை, அது வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை. புருஷனுடைய தங்கச்சி அடித்தா கூட அரளிப்பூவில் தான் அடிப்பாளாம். இவங்க தம்பி அடித்தா மாமன் அடித்தானோ மல்லிகைப்பூ செண்டாலே. தங்க ரதம் எடுத்து தாய் மாமன் வாசல் இல்லை, ப்ரெசன்டேஷனோடு வந்திருக்கிறாரு, ஆனால் உள்ளே வரல. அத்தைமார் புருஷரெல்லாம் ஆறு ஏழு வருஷமாக கண்ணே உனைக்கான கண் கண்டு தவம் நிற்கின்றார். என்னடான்னு கேட்டால் புருஷன் சம்பாதிக்கிறத தண்டசோறு தின்னுக்கிட்டு இருக்கிறாங்களாம் அத்தைமார் புருஷரோட. இவங்க தம்பி மட்டும் தாய் மாமன் வாசலிலேயே நிற்கிறாராம், இன்னும் உள்ளே வரலையாம் தங்க ரதம் ப்ரெசன்டேஷனோட. கடைசியாக சொல்லுவாங்க, ஆரும் அடிக்கவில்லை, ஐவிரலும் தீண்டவில்லை, தானே அழுகின்றான் தம்பி துணை வேணும். இந்த எந்த விஷயமும் அந்த குழந்தையை போய் சேருகிற விஷயம் இல்லை. அதை நீங்கள் கொஞ்சினாலும் அதற்கு தெரியாது, ரெண்டு கும்மா குத்து குத்துனாலும் அதுக்கு புரியாது, கள்ளிப்பால் ஊற்றினாலும் ஒரே மாதிரி தான் சுவைச்சு சாப்பிடும், பால் கொடுத்தாலும் அப்படி தான் குடிக்கும். அதுக்கு ஒன்றும் தெரியாது. ரா லெவல் மைண்ட் அந்த குழந்தை, படைக்கப்பட்ட குழந்தை ரா மைண்டாக கொடுக்கப்படுகிறது. மூன்று வயது வரை அந்த குழந்தையை எப்படி நாம் நடத்துவது, முதல் செக்ஷன் இது.
மூன்று வயதிலே இருந்து ஏழு வயது வரை எப்படி நடத்துவது? எட்டு, ஒன்பது, பத்து வயதுகளில் அதை எப்படி நாம் வளர்ப்பது? பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று, பதினாலு வயதுகளிலே, பதினொன்றிலிருந்து பதினாலு வயதிலே எப்படி நடத்துவது? பதினஞ்சு, பதினாறு ஒரு மாதிரி நடத்தலாம். பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி ஒன்று வயதில் வேறு மாதிரி நடத்த வேண்டும். அதற்கு பிறகு அது குழந்தை பருவம் முடிந்து போகிறது. என்னையா இருபத்தோரு வயது வரைக்கும் குழந்தையான்னு கேட்டால், ஆமாம், சைக்கலாஜிக்கலாக அது குழந்தை தான். அதுக்கு கல்யாணம் பண்ணி நீங்கள் ஒரு அது ரெண்டு குழந்தை பெற்றிருந்தா கூட எங்களுக்கு அது குழந்தை தான். எந்த வயசுலேருந்து எது வரைக்கும்? மூன்று வயதிலே இருந்து இருபத்தி ஓரு வயது வரை சைக்கலாஜிக்கலாக குழந்தை பருவம் என்று நாங்கள் கருதுகிறோம். சைக்காலஜிஸ்ட் அப்படித்தான் முடிவு பண்ணுறோம் சயின்ஸில். சரி, இப்போது மூன்று வயது வரை குழந்தையை எப்படி நடத்துவது? ஒரு விஷயத்தை சொல்லலாம். குழந்தைகளை எப்படி வளர்க்கலாம்? பொதுவாக காமன் சென்ஸில் எல்லாருக்கும் தெரியும். சில குழந்தைகளை அன்பாய் பேசி அரவணைத்து நடத்தலாம், சில குழந்தைகளை கண்டித்து வளர்க்கலாம், சில குழந்தைகளை தண்டித்து வளர்க்கலாம். சில சமயம் சில பேர் நினைப்பார்கள், குழந்தைகளை நாம் ஒன்றும் கண்டிக்கவும் வேண்டியதில்லை, அன்பு காட்டி அரவணைக்கவும் வேண்டியதில்லை, தண்டிக்கவும் வேண்டியதில்லை, அது பாட்டுக்கு விட்டால் அது பாட்டுக்கு வளர்ந்துடும், குழந்தைகள் தானாகவே வளரும்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த நாளில் எது சரி என்று ஒரு வினாவை எழுப்பிக் கொள்ளலாம். இப்போ பொதுவாக எல்லாரும் என்ன வினா சொல்லுவீ, இது இந்த விடை சொல்வீர்கள்? கொஞ்சம் கவனிங்க சகோதர சகோதரிகள், எல்லாரும் என்ன விடை சொல்வீர்கள்? இதுக்கு ஒரே மாதிரி விடை எல்லோரும் சொல்ல மாட்டீங்க. சிலர் சொல்லுவீர்கள், குழந்தைகளை முடிந்தவரை கண்டித்து வளர்க்க வேண்டும். சிலர் சொல்வார்கள், அதெல்லாம் செய்யக்கூடாது, ரொம்ப அன்பு காட்டி அரவணைத்து வளர்த்தால் குழந்தை சிறப்பாக இருக்கும். இது ரெண்டாவது பதில். மூன்றாவது பதில், அப்படியெல்லாம் இல்லை, தப்பு செஞ்சால் நல்லா தண்டித்து வளர்க்கணும். இது ஒரு பதில். நான்காவது பதில், அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, நல்லா இருக்கிறான் பார்த்துக்குவான், விட்டால் அது பாட்டுக்கு தானாக வளர்ந்துடும் அப்படின்னு அது ஒரு பதில். இந்த நான்கு பதிலில் எது சரியான பதில் என்ற ஒரு கேள்வியை எழுப்பிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நான்கில் ஒருவருக்கு இந்த பதில் சரியாக இருக்கும், ஒருவருக்கு அந்த பதில் சரியாக இருக்கும், இன்னொருவருக்கு வேறொரு பதில் சரியாக இருக்கும், இன்னொருவருக்கு வேறொரு பதில் சரியாக இருக்கும். ஆனால் சைக்காலஜியில், அதாவது மனவியலில் அந்த விஞ்ஞானத்தை பொறுத்தவரையில் லேட்டஸ்ட்டாக கண்டுபிடிச்ச தத்துவங்களின் அடிப்படையில் ப்ராக்டிக்கலாக பார்த்து முடிவுக்கு வந்த வகையில் அந்த விஞ்ஞானம் மெய்ப்பிக்கப்பட்ட செய்தி என்னவென்றால், இந்த நான்கு பதில்களும் சரிதான்.
இதுதான் உண்மை. குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று கேட்டால் இந்த நான்கு முறையிலும் தான் வளர்க்க வேண்டும். ஆனால் ஒரே சமயத்தில் கிடையாது, ஒவ்வொரு சமயத்தில் ஒவ்வொரு மாதிரி வளர்க்க வேண்டும். எப்பொழுது அன்பு காட்டி அரவணைக்க வேண்டும்? மூன்று வயது வரை நீங்கள் அன்பு காட்டி அரவணைப்பதற்கு தனி கோர்ஸ் எல்லாம் அட்டன் பண்ண வேண்டியதில்லை. கட்டாயம் அப்படி தான் இருப்பாங்க பெற்றோர்கள். ஏதோ பிறந்த குழந்தையை அன்பு காட்டுவதும் அரவணைப்பதும் அந்த மூன்று வயது வரை சாதாரணமாக இருக்கும். இயற்கையா மற்றவங்களும் சுற்றி உள்ளவங்க பெற்றோர்களை தவிர பெற்றோர்களை பெற்றவர்கள் இருக்கார்களே, அவர்களும் அதில் பொறுப்பு எடுத்துக் கொள்வார்கள். எல்லாரும் கவனித்து தான் வளர்ப்பாங்க. எப்பவும் அதில் பெரும்பாலும் சிக்கல் வருவதில்லை. எப்போ ஒரு வயதிலிருந்து மூன்று வயது வரை. மூன்று வயதுக்கு மேல்தான் பிரச்சனை தொடங்குகிறது. அந்த மூன்று வயதிலே இருந்து ஏழு வயது வரை குழந்தையினுடைய ஃபார்மேஷன் பீரியட் என்று சொல்லுகிறோம். கவனியுங்கள், அது ஃபார்மேஷன் பீரியட். அந்த ஃபார்மேஷன் பீரியடில் தான் அது பார்க்க கற்றுக்கொள்ளுகிறது, பேச கற்றுக்கொள்ளுகிறது, தான் நினைத்ததை சொல்ல கற்றுக்கொள்ளுகிறது. ரெண்டு வயசுலேயே ஆரம்பிக்கும் என்றாலும் கூட மூன்று வயசு தான் முழுமை அடைகிறது. ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும், நான் சொல்லுவது எல்லா குழந்தைகளுக்கும் பொது. இந்த மூன்று வயதிலிருந்து ஏழு வயது வரை ஃபார்மேஷன் பீரியடில் நிறைய சொற்களை தெரிந்து கொள்ளுகிறது, சொற்களின் பொருள்களை புரிந்து கொள்ளுகிறது, செய்திகளை அறிந்து கொள்ளுகிறது, உறவு முறைகளை தெரிந்து கொள்ளுகிறது, எண்ணங்களை தெரிந்து கொள்ள புரிந்து கொள்ளுகிறது, உணர்ச்சிகளை உண்டாக்கி கொள்ள தெரிந்து கொள்ளுகிறது, நாம் என்ன நினைக்கிறோம் என்பதை கவனிக்க பழகி கொள்ளுகிறது. பொருள்கள் மட்டுமல்ல, சம்பவங்களையும் அது அவதானிக்க தெரிந்து கொள்ளுகிறது, கவனிக்க தெரிந்து கொள்ளுகிறது. இந்த பருவத்தில் தான் ஒரு குழந்தை மிக கவனமாக கவனித்து வளர்க்கப்பட வேண்டும். கொஞ்சம் கவனியுங்கள், அதுதான் தலைப்பு கொடுத்தேன். கொஞ்சம் குழந்தையை கொஞ்சம் கவனியுங்கள். அந்த மூன்று வயதிலிருந்து ஏழு வயது வரை அந்த குழந்தையின் பார்வையில் சில செய்திகள் படவே கூடாது. கொஞ்சம் ஆழமாக கவனித்து பழகி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தியை சொல்லுகிறேன். அந்த குழந்தை கண்களில் சில செய்திகள் படவே கூடாது, அதன் காதுகளில் சில செய்திகள் விழவே கூடாது. அப்படி விழுந்தால் என்ன நடக்கும் என்றால், பின்னால் அது இருபத்தோரு வயதுக்கு பிறகு அதற்கு சில டிசார்டர், மைண்டு டிசார்டர் வருவதை உங்களால் தவிர்க்கவே முடியாது. அது என்ன பார்க்கக்கூடாது, என்ன கேட்கக்கூடாது, அதன் கண்களில் எது படக்கூடாது, பார்க்கக்கூடாது என்று சொன்னால் பார்க்கக்கூடாத விஷயங்கள் அதன் கண்ணில் படக்கூடாது. ஒன்றொன்றாக சொல்கிறேன், கவனியுங்கள். கணவன் மனைவி சேர்ந்து இருப்பதை அந்த குழந்தை மூன்று வயதிலிருந்து ஏழு வயதுக்குள் பார்க்கக்கூடாது. சேர்ந்திருப்பது என்பது நான் என்ன சொல்லுகிறேன் என்று உங்களுக்கு புரியும்.
அந்த காட்சியை அந்த குழந்தை பார்த்து விடக்கூடாது எந்த காரணத்தை கொண்டும். அது போன்ற செய்திகளை வேறு எங்கும் கூட அது பார்த்து விடக்கூடாது. இப்பொழுது என்னென்னமோ வசதிகள் வந்திருக்கிறது தொலைக்காட்சியிலும் அதிலும் இதிலும். அதற்கு நெருக்கமான விஷயங்கள் காட்டப்படுகின்றன. அந்த குழந்தைகள் பார்த்து விடுமானால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பின்னாலே நீங்கள் எதிர்பார்க்காத விதத்திலே ஓசிடி, அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர் வந்துவிடும். அப்சசிவ் என்றால் எக்ஸசிவ் என்ற அர்த்தம். எதையும் அதிகமாக்கி கொள்ளுகிறேன். கழுவுனதையே கழுவுவாங்க, மொழுவுனதையே மொழுவாங்க, நினச்சதையே.